நமக்கெல்லாம் அடிப்படையில் ஒரு கேள்வி இருக்கும். சரி சுவாமி, இதெல்லாம் சரி, அதுக்காக செல்வம் நம்மளாம் சம்பாதிக்காமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் நிறைவு வேணும். நான் ஆரம்பத்தில் துவக்கத்தில் சொன்னேன், நோக்கத்துடன் வாழும் பொழுது நமக்கு நிறைவுடன் வாழ முடியும், நோக்கம் அவசியம். சரி, அப்போ எங்களுக்கெல்லாம் நிறைவு வேண்டும். நாங்கள்லாம் புருஷன் பொண்டாட்டியோடு இருக்கோம், பசங்களோட இருக்கோம், பேரம்பேத்தியோடு இருக்கோம். எங்கள் எல்லாருக்கும் நிறைவு வேண்டும், வெற்றி வேண்டும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? செல்வத்தோடு சேர்ந்து ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த விளக்கத்தை சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மந்திரம். சுபாஷிதானி, அதுலேருந்து வரக்கூடிய மந்திரம் இது. வாணி ரசவதி யஸ்ய யஸ்ய சிரமவதி கிரியா லக்ஷ்மிஹி தானவதி யஸ்ய சஃபலம் தஸ்ய ஜீவிதம். ரொம்ப கஷ்டம், ரொம்ப சுலபமான மந்திரம் தான் இது. ரொம்ப அழகான விளக்கம் பாருங்க, எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கா பாருங்க சுபாஷிதானியில். என்னன்னா, முதல்ல என்னவா, வாணி ரசவதி யஸ்ய, நாம் பேசக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் இனிமையாக இருக்க வேண்டும். வெறும் இனிமையாக பேசினா போருமா? இனிமையாக அழகாக நாக்கில் தேன் தடவிண்டு பேசினா அது இனிமையாக பேசினதா ஆகிடுமா? இந்த இடத்துல எதை சொல்கிறாளாம், வாணின்னு என்ன தெரியுமா, அதை தெரியுமா குறிப்பிடுறா? நாம் ஐம்புலன்களின் வாயிலாக என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் உள்ளே போடுறோம். டேட்டா ரிசீவர்னு சொல்கிறோம். இப்போ செல்ஃபோனில் எப்படி டவர் வந்து உள்ளே வர்றது, அது மாதிரி நம்ம டேட்டா எல்லாம் எது வழியாக வர்றது? ஐம்புலன்களின் வாயிலாக. கண்ணால் பார்க்குறோம், மூக்கால் நுகர்றோம், வாயால் சாப்பிட்றோம், காதால் கேட்குறோம், ஸ்பர்சத்தால் உணர்கிறோம். இந்த ஐம்புலன்களின் வாயிலாக நம்ம டேட்டாவை உள்ளே கொண்டு போட்டுட்டே இருக்கோம். அது நல்ல கருத்தா கெட்ட கருத்தா, நல்லதா கெட்டதாங்கிறத எல்லாம் நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமோ? ரொம்ப ரொம்ப கஷ்டம். கட்டுப்படுத்தினாலும் என்ன பண்ணிடுறது, உள்ளே போய் அடைஞ்சிடுறது, சாக்கடையாயிடுறது. அதனால தான் சில பேர் பல்லு தேய்ச்சிட்டு வந்து பேசினாலும் அவளுடைய வாய் மணக்கலாம், சொற்கள் மணப்பதில்லை. அப்போ சொற்களும் மணக்க வேண்டும், வாயும் மணக்க. பல் தேய்ச்சாச்சு சரி, அப்போ மனசையும் என்ன பண்ணி ஆகணும், நம்ம தேய்த்தாக வேண்டும். அப்போ நல்ல கருத்துக்களை உள்ள போட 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 வாணி ரசவதி எஸ்ய. அப்போ இயல்பாகவே நமக்கு பேச்சு எப்படி இருக்குமா? ஞானத்தோட பேச்சு வந்து இனிமையாக இருக்குமா? இதுதான் முதல் அணி. வெற்றியோடைய முதல் அணி என்ன? இனிமையாக, ஞானம் பொருந்தி ஐம்புலன்களை. அதுக்கு இன்னொரு திருக்குறளோடு இருக்கு. என்னன்னா, ஆமை, நான் உள்ளெல்லாம் போல மேலோட்டமாக சொல்கிறேன். ஆமை வந்து என்ன பண்ணுமா, ஏதாவது இருக்க துன்பம் வர்றதுன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு தலை நாலு கால் இருக்கும்ல, டபக்குன்னு உள்ளே இழுத்துட்டுருமா. இழுத்துட்டு அது என்ன பண்ணிடும், அந்த மேலே இருக்கக்கூடிய ஓடு வந்து காப்பாற்றிடும் இல்லையா? அது மாதிரி மனிதருக்கும் எந்த விதமான தீங்குகளும் வரக்கூடாது அப்படின்னா அந்த ஆமை எப்படி உள்ளே இழுத்து கொள்கிறதோ அது மாதிரி நாம் ஐம்புலன்களையும் அடக்கி கொள்ள வேண்டும். அப்போ ஐம்புலன்களையும் அடக்கிட்டோம்னு வைங்கோ, நமக்கு என்ன இல்லை, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. யார் யாரெல்லாம் ஐம்புலன்களின் வாயிலாக தவறான செய்திகளை உள்ளே போடுகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையிலே பிரச்சனை ஏற்படும். அவர்கள் மட்டும்தான் தீர்வை நோக்கி ஓடணும். வேற யாரும் தீர்வை நோக்கி ஓட வேண்டிய யாருக்கு அவசியம் இல்லை, ஐம்புலன்களை அடக்கினால் அவசியம் இல்லை. அப்போ வாணி ரசவதி எஸ்ய. இரண்டாவது பாருங்கோ, கட்டாயம் எல்லாரும் செய்ய வேண்டியது எஸ்ய சிரமவதி கிரியா. சில கிரியானா நான் வேலைன்னு அர்த்தம். சில சமயங்களில் நமக்கு பிடித்த வேலையாக கூட இருக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும், என்னோட ஆசைன்னு வச்சுப்போமே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் யாருமே கேட்காம போகலாம் இல்லையா, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அப்போ நீங்கள் யாருமே கேட்கல, எல்லாம் திரும்பி உட்காந்துட்டு பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வளம் வந்துட்டு நீங்கள் பாட்டு போயிட்டேன்னு வைங்கோ, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுமா படாதா? ஆனாலும் நான் எடுத்துக்கொண்ட சங்கல்பத்தை எந்த இடையூறு வந்தாலும் நீங்கள் என்னதான் கேட்காம வளம் வந்து போயிருக்கலாம், ஆனால் காதில் சொற்கள் விழுந்திருக்கும்ல, அப்போது நான் மனசை தளர விடலாமோ? விடப்படாது. அது மாதிரி நான் எடுத்துக்காட்டுக்கு இந்த பேச்சனால பேச்சை சொல்கிறேன். நாம் செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அதனால் நமக்கு உடனடியாக பயன், அது பணமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த பலன் நமக்கு கிடைக்கணும் கிடைக்கணும்னு சிந்தனை இல்லாமல் எப்போ வந்து சிரமமாக இருக்குமா அது? அதுதான் எஸ்ய சிரமவதி கிரியா. எப்போ சிரமமாக இருக்குமா நமக்கு? பலனை நோக்கி நீங்கள்லாம் கேட்டே ஆகணும்னு நான் பேசுனேன்னு வைங்கோ, எனக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, நான் என்ன கருத்தை சொல்ல வேண்டும் என்று இங்கே வந்தேனோ அதை ஸ்பஷ்டமாக சொல்லிவிட வேண்டும் என்பதுதான் என் சங்கல்பம். அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அப்படி பழகிறதுன்னு வைங்கோ, எனக்கு கஷ்டமாக இருக்கும். கருத்தை எங்கே தேடுறது, வாய் திக்கும், சொல்ல முடியாது, நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அது மாதிரி தான் வேலையிலும், அது மாதிரி தான் பக்தியிலும். பக்தியில் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சுவாமி கிட்ட வேண்டிக்கிறோம், நடக்கலைன்னா உடனே அவநம்பிக்கை. என்னப்பா இந்த கல்யாண பெருமாள் இதுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு கல்யாணமே ஆகலை, இங்கே முருகன்கிட்ட வந்து கண் வாங்கி போடுறேன்னு போயிட்டு ஆகவே இல்லை. அப்படி இல்லை, நாம் எடுத்துக்கொண்ட சங்கல்பத்தை முழுமையாக நிறைவேற்றணும். வெறும்னா இங்கே வந்து அதை கூட இவர் ரேஷன் கடையாக நடத்துகிறார், இங்கே வந்து குடு குடுன்னு நான் கொடுக்கறதுக்கு, நீங்கள் பக்தியோடு இருந்தால் நமக்கு என்ன தேவை என்பதை அவரே கொடுத்து விடுவார். அவர் வச்சிருக்கார் லிஸ்ட்டு. நீங்கள் போனால் என்ன பண்ணா பெருவிரல் ரேகை வச்சா மட்டும் போகிறோம் இல்லையா? அது மாதிரி இங்கே வந்து பக்தியை செலுத்தினால் மட்டும் போதுமானது. அவரே என்ன பண்ணிடுவார், நமக்கு தேவையானதை கொடுத்துருவார். அதனால எதிர்நீச்சல் அடிச்சுட்டு இருக்கோம் நம்மெல்லாம். அதனால தான் சமவதி கிரியா. மூணாவது பாருங்கோ, லக்ஷ்மிஹி தானவதி எஸ்ய. அப்போ முதலாவதாக என்ன சொன்னேன், இனிமையுடன் பேச வேண்டும். அப்போது அந்த ஞானம் பொருந்தி நல்லபடியாக பேசும்பொழுது நமக்கு பணிவு, கல்வி அதெல்லாம் கிடச்சிரும். இரண்டாவது நன்னா வேலை பார்க்கணும்னு சொன்னேன். எடுத்துக்கொண்ட வேலையை எந்த இடையூறு வந்தாலும் செய்து முடித்தாக வேண்டும். இது ரெண்டுத்தையும் பண்ணோன்னு வைங்கோ, நம்மள்ட்ட லக்ஷ்மி வர்றதை தடுக்க முடியுமா? தடுக்கவே முடியாது. பணம் வந்து கொட்டும். நம்மள என்ன பண்ணிட்டு இருக்கோம், பணம் எப்படி கொட்டணும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
நம்ம இந்த முதல் ரெண்டு விஷயத்தை பண்ணாலே என்ன பண்ணோம், பணம் வந்து கொட்டும். அதுக்கு தான் சொல்கிறா லக்ஷ்மிஹி தானவதி யஸ்ய. இந்த முதல் இரண்டு படிகளை நீங்கள் செய்யும் பொழுது அந்த கோணியில் பணத்தை கட்டுறோம் இல்லையா, அதை என்ன பண்ணணுமா, தானவதி யஸ்ய, நமக்கு வேண்டும் நமக்கு வேண்டும் நமக்கு வேண்டும் என்று வைத்துக் கொள்ளாமல் என்ன பண்ணணுமா, பிறருக்காக கொடுக்க வேண்டும். என்ன சுவாமி நமக்காக? யார் ஒருவர் இந்த முதல் இரண்டு விஷயத்தையும் சரியாக செய்கிறாரோ அவருக்கு தன்னலம் இருக்காது, பிறர் நலம்தான் பேண வேண்டும் என்ற எண்ணம் என்ன பண்ணிடும், இயல்பாகவே வந்துவிடும். இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு மகாபாரதம் ரொம்ப சின்ன கதை ஒன்று ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் ஒரு செய்தி இருக்குது, அதோட இந்த உபன்யாசமானது நிறைவடைஞ்சிடும். அந்த கதை என்னென்னா, அர்ஜுனனும் கிருஷ்ணனும் பேசின்னு இருக்கா. இது நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், யாராவது கேட்டிருக்கலாம். ஒருவேளை கேட்டிருந்தேன்னா பரவாயில்ல, பொறுமையாக இன்னொரு தடவை கேளுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது, நல்ல விஷயந்தான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் பேசின்னு இருக்கா. பேசின்னு இருக்கும்பொழுது ஒரு ஏழை வரார். அந்த ஏழை வந்து யாசகம் கேட்குற, ஏதாவது கொடுப்பா அப்படின்னு கேட்குறார். உடனே அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை பார்க்குறான். கிருஷ்ணன் உடனே ஒரு தங்க காசை கொடு, பெரிய தங்க காசாக கொடு. உடனே தங்க காசை எடுத்து அந்த ஏழைக்கு கொடுத்தாச்சு. ஏழைக்கு மனசெல்லாம் பயங்கர சந்தோஷம், என் குடும்பம் 10 வருஷத்துக்கு நல்லா இருக்கும். எப்படி அந்த கையில் காசு வந்த உடனே என் குடும்பம் 10 வருஷத்துக்கு நல்லா இருக்கும்னு எண்ணம் வந்துடுது. அப்படியே கையில் காசை வாங்கிட்டு அந்த ஏழை நடந்து போனார் பாருங்க. பக்கத்திலே ஒரு மரத்துக்கு மேலே ஒரு திருடன் இருந்தான். டமால்னு கீழே குதிச்சு எல்லாத்தையும் கொடு அப்படின்னு வாங்கிட்டான். போச்சா, இங்கேருந்து வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனால் நடந்ததெல்லாம் வீட்டுக்காரன் சொல்கிறான். வீட்டுக்காரம்மா வைக்கிறா, நீ வேலை செய்ய தான் துப்பு இல்லைன்னு பார்த்த, கையில் காசு கிடச்சிருக்கு, அதையும் இப்படி விட்டுட்டு வந்து நிற்கிறியே. கொஞ்ச நாள் போச்சு. கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுறார், திருப்பி அந்த ஏழை அப்படி நடந்து வர்றார். இன்னும் ஏழையாகவே இருக்கார், நடந்து வர்றார். பக்கத்தில் அதே மாதிரி அர்ஜுனரும் கிருஷ்ணரும் பேசின்னு இருக்கார். பேசின்றதுடனே அர்ஜுனன் பார்த்தான், என்னப்பா போன தடவை காசு யார்கிட்ட கிருஷ்ணன்ட்ட போன தடவை நிறைய காசு கொடுத்தோமே, பெரிய தங்க காசே கொடுத்தோமே, என்ன இப்படி ஏழ்மையாக இருக்கான்? கிருஷ்ணன் சொல்கிறார், நீ கூப்பிட்டு கேட்டு பாரேன், என்ன நடந்ததுன்னு கேட்டு பாரேன். ஏன்னா இந்த திருவிளையாடலை செய்வதே அவர் தான், இறைவன் தான் செய்கிறார். அந்த அர்ஜுனனுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக. உடனே இரண்டாவது முறை கூப்பிட்டு கேட்குறார். கூப்பிட்டு என்னப்பா ஆச்சு, ஏன்ப்பா ஏழ்மையாக இருக்க? இல்லை சுவாமி, என் திருடன் ஒருத்தன் திருடின்னு போயிட்டான். அர்ஜுனன் கேட்குறான், கிருஷ்ணன் இப்போ என்ன பண்ணட்டும்? என்ன பண்ணு, அதை விட விலை உயர்ந்த ரத்தனக்கல் ஒன்று கொடு. ரத்தனக்கல் வந்து ரொம்ப விலை உயர் தங்கத்தை விட அந்த காலகட்டத்தில். ரத்தனத்தை கையில் வாங்கின உடனே ஆஹா, ஏழு ஏழு பரம்பரையும் எனக்கு அப்புறம் வரக்கூடிய 7 பரம்பரையும் சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிண்டு நேராக வீட்டுக்கு போனார். ஒரு என்ன பண்ணார், ஒரு சட்டியை எடுத்தார். சட்டிக்கு உள்ளே வச்சு பரன் மேலே எடுத்து ஒளிச்சு வச்சுட்டார். என்ன பண்ணுவாராம், வருவாராம், காத்தால எழுந்து பரணையை பார்ப்பாராம், போயிடுவாராம். வருவாராம், பரணையை பார்ப்பாராம், போயிடுவாராம். என்ன பண்ணலை, செலவு பண்ணவே இல்லை. அந்த அம்மா கவனிச்சா, இந்த மனுஷன் எதுக்கு அப்பப்போ மேலே பரன் மேலே ஏறி சட்டியை பார்க்குறான், சரியில்லையே அப்படின்னு அந்த அம்மா எடுத்து பார்த்தது பாருங்க. அந்த ரத்தன கல் புலப்படலை. இந்த வெறும் சட்டியை பார்த்துட்டு இருக்கான் மனுஷன் அப்படின்னு நேராக கொண்டு போய் தண்ணி மூண்டுட்டான் ஆற்றுல. அப்போ ஆற்றுல மூண்டா ரத்தனக்கல் என்ன ஆகிடும், தண்ணியோட போயிடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து இவன் வெளில மேலே ஏறி பார்க்குறான் அந்த ஏழை, பார்த்தா சட்டியை காணோம். என்னடி பண்ண சட்டியை? நான் கொண்டு போய் இப்போ தான் வந்து தண்ணியில் போய் ஜலம் எடுத்துகிட்டு வந்தேன், பிடிச்சி பையதான் என்னை இப்படி திட்டினிய, இப்போ நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? இவ்வளோ ரத்தன கல்லை போய் இப்படி தண்ணியில் போட்டு வந்திருக்கிய. ஏயா என்கிட்ட சொல்லலை, முன்னாடியும் உருப்படியாக நீயும் வச்சுக்கல, என்னையும் இப்படி உருப்படியாக வச்சுக்காம பண்ணிட்டியேன்னு திட்டிட்டா பிடிச்சி. இப்போ மூணாவது தரம், இந்த தரம் வந்து அதே மாதிரி கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பேசின்னு இருக்க. திருப்பி அதே ஏழை நடந்து வராங்க. நடந்து வந்தால் அர்ஜுனனுக்கு பயங்கரமான ஆச்சரியம். என்னடா இது, நம்ம வந்து இத்தனை தரம் எல்லா பணமும் கொடுத்துருக்கோம், நான் தங்க காசு கொடுத்துருக்கோம், ரத்தனம் கொடுத்துருக்கோம், என்னத்தை என்ன பண்ணியிருக்கணும், மாட மாளிகையும் கூட கோபுரம் கட்டி சௌரியமாலாம் இருக்கணும், திருப்பி என்ன ஒத்த கோமணத்தை கட்டிட்டு வரான் இவன். உன்னை கிருஷ்ணன் சொல்றாரு, இந்த முறை கூப்பிட்டு கேள என்ன சொன்னார் பாரு. அதே மாதிரி கூப்பிடுறார், என்னப்பா ஆச்சு, நடந்ததெல்லாம் சொல்கிறார். கொண்டு போய் வச்சேன், தண்ணியில் போயிடுத்து. உடனே அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன், இப்போ நான் என்ன கொடுக்கட்டும்? ரெண்டு முறை நீயே சொல்லல, மூணாவது தடவை சொல்லு. அப்படியா, ஒரே ஒரு சின்ன செப்பு காசு கொடு. என்ன கொடு? சின்ன செப்பு காசு. எங்க அப்படியே தேஞ்சு போச்சு பாருங்க, தங்கத்திலேருந்து ரத்தனம் போய் ரத்தனத்திலேருந்து சின்னதாக செப்பு காசு கையில் வாங்கினா அவருக்கு ரொம்ப கையில் வாங்கினார் இல்லையா, என்னப்பா இந்த செப்பு காசை வச்சு நான் என்ன பண்ணுறது, சரி ஏதோ கொடுக்குற அப்படின்னு கோமணத்தில் வாங்கி வச்சுட்டு போயிட்டார். உடனே அர்ஜுனன் கேட்குறார் கிருஷ்ணன்ட்ட, என்னப்பா ஏன்ப்பா இதை கொடுக்க சொன்ன? அமைதியாரு, நடப்பதை பார், பொறுத்திருந்து தெரிந்து கொள். அர்ஜுனனுக்கு ஆர்வம் தாங்க என்ன நடக்க போகிறதுன்னு. அங்கேருந்து இவர் நடந்து போனார். அந்த அதே ஆறு இருந்தது. அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேருந்து ஒரு மீன் வியாபாரி வந்தார். மீன் வியாபாரி வந்து, சுவாமி எனக்கு இன்றைக்கி வியாபாரத்துக்கு வந்தேன், ஒரே ஒரு மீன் தான் கிடச்சிது, இங்கே யாருமே வாங்கிறதுக்கு வாடிக்கையாளரே யாருமே இல்லை, நீங்கள் கொஞ்சம் இந்த மீனை வாங்கிக்கிறீங்களா? உடனே இந்த ஏழை, ஆமாம் இந்த செப்பு காசை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது, போ நீ யாவது பொழைச்சி போ அப்படின்னு அந்த செப்பு காசை எடுத்து கையில் கொடுத்து, ஏன்னா அவருக்கு உதவியாக இருக்கும் இல்லையா, அந்த மீன் வியாபாரிக்கு உதவியாக இருக்கும் இல்லையா, செப்பு காசை எடுத்து கொடுத்து நீ யாவது பொழைச்சி போ அப்படின்னு கொடுத்தாராம். கொடுத்த உடனே அந்த மீனை கையில் வாங்கினார் பாருங்க, மீன் பேச ஆரம்பிச்சது. மீன் என்ன பேசுது? அப்பா என் தொண்டையில் என்னமோ மாட்டின்னு இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து விடேன் அப்படின்னு கேட்டுது. அவனே ஆர்வம் தாங்கலை, எடுத்து கையை உள்ளு விட்டு பார்த்தா ரத்தனக்கல். அந்த அம்மா ஜலம் எடுக்க போறப்ப ஆற்றுல போட்டுதே, அதை வந்து இந்த மீன் முழுங்கி இருக்கு. உடனே ரத்தனத்தை எடுத்தார். எடுத்த உடனே பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்னு கத்துனார். யாரு? நம்ம இந்த ஏழை வந்து பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்னு கத்தின உடனே அந்த முன்னாடி ஒரு திருடன் இருந்தானே, அவன் மரத்துக்கு மேலதான் உட்கார்ந்து இருந்தான். ஐயோ நம்ம தான் மாட்டின்ட்டோம் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சு டமான்னு கீழே குதிச்சான் பாருங்க. எல்லா தங்கமும் கீழே கொட்டி போச்சு. ஓட்டமா ஓடி போயிட்டான். அப்போ உடனே ரத்தனம் கிடைச்சது. உடனே முதல்ல தொலைத்த செல்வத்தை விட அதிகமாக கிடைத்தது. உடனே அதை அர்ஜுனன் பார்த்தான். இது என்ன சுவாமி விசித்திரமா இருக்கு, முதல்ல தங்க காசு கொடுத்தேன் அவங்ககிட்ட எதுவுமே ஒட்டலை, ரத்தனம் கொடுத்தேன் அவங்ககிட்ட எதுவுமே ஒட்டலை, செப்பு காசு கொடுத்தேன் இவ்வளோ ஒட்டித்தே, இதில் ஒளிந்துக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்ன அப்படின்னு உடனே கிருஷ்ணர் சொன்னாராம், அப்பா முதல்ல தங்க காசு கொடுத்த உடனே தன் குடும்பம் ஒரு பரம்பரைக்கு நன்னாக நினைச்சான், ரெண்டாவது ரத்தனம் கொடுத்த உடனே ஏழு ஏழு பரம்பரை நன்னா இருக்குன்னு நினைச்சான். மூன்றாவது செப்பு காடத்து காசு கொடுத்த உடனே அடுத்த குடும்பம் நன்றாக இருக்கும் என்று நினைத்தான். யார் ஒருவர் பிறர் குடும்பம் பிறருக்காக தங்கிட்ட வேற ஏதாவது காசு இருந்திருக்குமா? அப்போ நம்முடைய செல்வத்தை எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் யார் ஒருவர் செலவு செய்வதற்கு முன் வருகிறாரோ அவருக்கு பணம் கொட்டும் அப்படிங்கிற சூட்சமத்தை நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும். பணம் பணம் நம்ம ஓட வேண்டிய அவசியமே இல்லை. நான் நிறைய புராணம் சொல்லிட்டேன் இப்போ. அப்போது இந்த மூணாவது என்ன? லக்ஷ்மிஹி தானவதி எஸ்ய. நம்மிடம் எவ்வளோ, அதான் முன்னாடியே சொன்ன கோடீஸ்வரனுக்கு இங்கே விளக்கம் சொன்ன முன்னாடி, யார் கோடி ரூபாய் வச்சிருக்கிறவா கோடீஸ்வரா கிடையாது. வைத்திருப்பது ஒரு ரூபாயாக இருந்தாலும் கோடியாக நினைத்து பிரதிபலன் எதிர்பாராமல் யார் ஒருவர் தருகிறாரோ அவருக்குத்தான் கோடீஸ்வரன் என்று பெயர். அப்போ இந்த மூன்று விஷயங்களையும் அனுதினமும் செய்ய வேண்டும். இனிமையாக பேச வேண்டும், ஞானம் பொருந்தி. இரண்டாவது, எவ்வளவு வேலையை ஏற்றுக்கொண்டோமோ எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அதை செய்து முடித்தாக வேண்டும், இரண்டாவது. மூன்றாவது, இதை இரண்டின் வாயிலாக பெறக்கூடிய செல்வத்தை நம்ம லக்ஷ்மிஹி தானவதி யஸ்ய தர்மத்தின் வழி நின்று அதை தானம் செய்ய வேண்டும். இதை மூன்றையும் எப்பொழுது நாம் செய்கிறோமோ, ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போருமா? நான் இன்னைக்கு ஞானம் பொருந்தி நன்னா பேசிட்டேன், நாளைக்கு பேச வேண்டாமா? நாளன்னைக்கு பேச வேண்டாமா? நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய அடிப்படை கேள்வி என்ன? ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? வெற்றியின் ரகசியம் என்னன்னு கேட்டேன் இல்லையா? இந்த மூன்று விஷயத்தையும் அனுதினமும், என்ன வயசுலாம் கணக்கில்லை, அனுதினமும் அந்த லக்ஷ்மிகின்னு சொன்னனே, அது பணம் மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஒரு ஸ்கில்னு சொல்லுவோம், ஒரு திறமை ஏற்படுகிறது. பிரதிபலன் எதிர்பாராமல் பிறருக்கு கொடுக்கணும். பணம் வர்றது பிரதிபலன் எதிர்பாராமல் கொடுக்கணும். உங்களுக்கு நேரம் கூடுதலாக கிடைக்கிறது, அது என்ன பண்ணணும்? பிறருக்காக செலவு செய்ய வேண்டும். இதை மூன்றையும் அனுதினமும் யார் ஒருவர் செய்கிறாரோ அவருக்கு அனுதினமும் வெற்றி என்பதை யாருமே தடுக்க முடியாது. அப்போ மனிதமும் செல்வமுங்கிற தலைப்பை நம்ம எடுத்து இவ்வளோ நேரமாக ஆராய்ந்திருக்கோம், நிறையா புராணங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதனால் இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் அனைவரும் நெஞ்சிலே நிறுத்தி கோபப்படாமல், ஏன்னா கோவப்பட்டாக்க நாம் பெற்றிருக்கக்கூடிய ஞானம் இருக்குல்ல, அது மட்டு. ஞாத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அப்போ ஞானம் என்னதான் இருந்தாலும் கோவப்பட்டோம்னா என்ன ஆகிடும்? ஞானம் மறைந்து விடும். அப்போ நம்ம மூச்சை ஒரே ஒரு சேர வச்சுக்கணும். வச்சுண்டு பெற்ற ஞானத்தை தினம் ஞானத்தை சேர்த்துட்டே இருக்கணும். பெற்ற ஞானத்தை பிறரிடம் கொண்டு சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். இதையெல்லாம் அழகாக செய்து நான் உபன்யாசத்தை நிறைவு செய்யும் பொழுது ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நிறைவு செய்வேன். கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். இவ்விரண்டையும் களைய வல்லது இறைவனின் அருள். அந்த இறைவனின் அருளாகப்பட்டது நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த உபன்யாசத்தை இந்த இடத்திலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு. திருச்சிற்றம்பலம்.